தேனியில் ஐந்தாவது நாட்களாக தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் சத்துணவு மற்றும் அங்கன்வாடி பணியாளர்களை சந்தித்து ஆதரவு தெரிவித்த தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தினர். திமுக அரசின் தேர்தல் வாக்குறுதியில் கூறியது போல காலமுறை ஊதிய உயர்வு, காலி பணியிடங்கள் நிரப்புதல், ஓய்வூதியம் உள்ளிட்ட பல அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி சத்துணவு மற்றும் அங்கன்வாடி பணியாளர் தொடர்ந்து ஐந்தாவது நாளாக இன்று போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி மூன்று நாட்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட சத்துணவு மற்றும் அங்கன்வாடி பணியாளர்கள் கைது செய்யப்பட்டு இருந்தனர். இந்நிலையில் ஐந்தாம் நாளான இன்று தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட சத்துணவு மற்றும் அங்கன்வாடி பணியாளர்கள் இரண்டு நாட்களாக தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். திமுக அரசு தேர்தல் வாக்குறுதியில் கூறியது போல காலமுறை ஊதிய உயர்வு, ஓய்வூதியம், காலி பணியிடங்கள் உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்களுக்கு ஆதரவாக தேனி மாவட்ட தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக சார்பில் போராட்டத்தில் கலந்து கொண்டு தங்களது ஆதரவை தெரிவித்தனர். தேனி கிழக்கு மாவட்ட செயலாளர் பாலா தலைமையில் அதிமுக நிர்வாகிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் சத்துணவு மற்றும் அங்கன்வாடி பணியாளர்களை சந்தித்து ஆதரவு தெரிவித்தனர். பேட்டி பாலா, தமுமுக தேனி கிழக்கு மாவட்ட செயலாளர்.
தேனி மாவட்டத்திலே தமிழ்நாடு சத்துணவு ஓய்வூதிய சங்கத்தின் சார்பாகவும் தற்பொழுது ஐந்தாவது நாளாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக மிகப்பெரிய ஒரு காத்திருப்பு போராட்டத்தினை ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த காத்திருப்பு போராட்டத்திற்கு தலைவர் தமிழக வேந்தர் தளபதி டாக்டர் பே ஜான் பாண்டியன் அவர்களுடைய ஒப்புதலோடு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் தேனி கிழக்கு மாவட்டம் சார்பாக எங்களுடைய ஆதரவினை இந்த அங்கன்வாடி பணியாளர்களுக்கு தெரிவித்துள்ளோம்.
குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை
பணி கொடை தருவேன் என்று
பணி கொடை தருவேன் என்று
சொன்னீங்களே சொன்னீங்களே
சொன்னீங்களே சொன்னீங்களே.